அனைத்து கஷ்டங்களையும் மறக்கடிக்கக்கூடிய வகையில் உங்களது வாழ்க்கை உங்களது மனம் கவர்ந்த காதலரோட உங்களது காதல் வாழ்க்கையில நண்பர்களே நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
நாங்க நல்லா இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எல்லாம் வல்ல இறைவனின் அருள் ஆசி அனைவருக்கும் கிடைக்க இன்றைய தினம் நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இன்று மிகப்பெரிய அளவில் கிரக நிலைகள் சுழற்சி மாற்றங்கள் இருக்குங்க. அதனால நமது ராசிக்கு இன்னைக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு என்பதை நமது வீடியோவில் இப்போது பார்க்கலாம். ஸ்கிப் செய்யாம முழுமையா நமது வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் நடக்குதுங்க. இன்னைக்கு சங்கடஹர சதுர்த்திங்க. இன்றைய தின கிரக அமைப்புகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு நான்காம் இடத்தில் சனி பகவான் மற்றும் செவ்வாய் பகவானுடன் இணைந்து காணப்படுகிறது. இது ஒரு யோகமான அமைப்பாகும். இன்றைய தினம் ராகு பகவான் மேஷத்திற்கு நகர்கிறார். மேலும் விருச்சிகத்தில் இருக்கும் கேது பகவான் துலாமிற்கு நகர்ந்து சந்திரனுடன் இணைந்து கொள்ளக்கூடிய கிரக மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படுகிறது. இத்தகைய கிரக மாற்றங்கள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சி, உற்சாகம் பெருகக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையால உங்களுக்கு நல்ல நன்மைகள் இருக்குங்க. இதுவரைக்கும் நீங்க வாழ்க்கையில அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு மறக்கக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அன்பு மழை பொழியக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு உங்களுக்கு நடத்தி காட்டுவாருங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய வகையில் நல்ல ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. மேலும் இன்னைக்கு நீங்க தொட்டதெல்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறதுனால கண்டிப்பா நீங்க ஒரு லிஸ்ட்டை போட்டுக்கிட்டு உங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையும் ஒரு முறைப்படுத்தி எது முன்னாடி செய்யணும் எது பின்னாடி செய்யணும் எல்லாத்தையும் ஒரு வகைப்படுத்தி இன்றைய தினம் நீங்கள் ஒவ்வொன்றா ட்ரை பண்ணுங்க. எல்லா காரியத்திலும் நீங்க சக்சஸ்ஃபுல்லா இன்னைக்கு முடிச்சக்கூடிய நல்ல யோகமான தினமா இன்னைக்கு அமைப்பெறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு அதன் மூலமா மன நிம்மதியை நீங்க பெருக்கிக்க முடியுங்க. எனவே இன்றைய தினம் விவேகம் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். இதை செய்தால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில் அனைத்து விதமான உதவிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிதாக கல்வி கற்பதில் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு மாணவர்களுக்கு அமையுங்க. மேலும் மாணவர்களுக்கு இன்றைய தினம் கல்வியில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிகள் அடையக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையும் வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் மாணவர்கள் அனைத்து விதமான புதிய முயற்சிகளும் இப்பொழுது கல்வியில் மேற்கொள்ளலாம். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக ஆர்வம் இருப்பதால் இன்றைய தினம் சாதாரணமாகவே நீங்கள் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை உங்களது கல்வியில் இன்றைய தினம் முன்னேற்றத்தை கண்டிப்பாக காண முடியுங்க. இன்றைய தினம் உங்களது அறிவு பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்க கவலைகள் எல்லாம் மறக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு நீங்க ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு வருவீங்க. அதன் மூலமாக கண்டிப்பா உங்களுடைய கவலைகள் எல்லாமே சோப்பு குமிழி மாதிரி கண்டிப்பா உடைஞ்சு போயிருங்க. அதனால இன்னைக்கு உங்களுடைய மனதில் பூரிப்பாகக்கூடிய ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க.
இன்றைய தினம் உங்களது பணத்தை நீங்க ஏதாவது உங்களது இறைப்பணிகள் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் இன்றைய தினம் முதலீடு செய்யலாங்க. அதனால கண்டிப்பா உங்களுக்கு மன அமைதி பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இன்றைய தினம் உங்களது ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சிறந்த உதவிகள் கிடைக்கப்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு ஆனந்தம் உங்கள் நண்பர்களுடன் இருப்பதால் அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்கள் நண்பர்களுடன் உங்களை நேரத்தை செலவிடுறதுல உங்களுக்கு கண்டிப்பா உற்சாகம் இன்னும் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் மிகவும் ஒரு ரொமான்ஸ் உணர்வு உற்சாகமாக காணப்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைய பெறுவீங்க. எனவே நீங்க தாராளமாக உங்களது மனம் கவர்ந்த காதலரை இன்றைய தினம் தொடர்பு கொண்டு அவர்களுடன் பேசலாம் அல்லது நேரில் சந்தித்து மகிழலாம். உங்களுக்கு சிறந்த காதல் வாழ்க்கை, காதல் நினைவு கூறத்தக்க வகையில் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை நீங்க சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ஒரு நாள் லீவ் எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு அனைத்து வேலைகளும் சிறப்பாகவே நடந்து முடிஞ்சிடும். நீங்க லீவ் எடுக்கிறதுனால உங்களது வேலைகள் கெட்டுவிடும் நீங்க பயப்பட வேண்டாம். நீங்க இல்லாத நேரத்துல உங்களது வேலைகள் ரொம்ப ஸ்மூத்தா நடக்கக்கூடிய யோகம் இன்றைக்கு அமைந்திருக்குங்க. ஏதாவது பிரச்சனை வந்தாலும் நீங்கள் திரும்பி வந்து சரி செஞ்சுக்கக்கூடிய அளவில் தான் அந்த பிரச்சனைகள் இருக்கும். அதனால இன்னைக்கு நீங்க முடிஞ்ச வரைக்கும் லீவ் எடுத்துக்கிட்டு இன்றைய தினம் நீங்கள் சுற்றுலா மற்றும் சில தொலைதூர பயணங்கள் செல்வது உங்களுக்கு மனதிற்கு புதிய ஆனந்தத்தை தருங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான நாளாக கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு சில அனுபவங்களும் சில கல்வி கற்பதற்கான ஆர்வமும் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு சில அனுபவங்கள் கிடைக்கப்படுறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அது ஒரு முக்கியமான மாற்றத்தை ஏற்படுத்த உதவிகரமா இருக்குங்க. இன்றைய தினம் வந்து நீங்க ரொம்ப ஒரு சக்திசாலியா உணரக்கூடிய ஒரு அருமையான தினமா அமைப்பெறுவீங்க. உங்களுடைய திறமைகள் எல்லாருக்குமே புரியிற அளவுக்கு இன்னைக்கு உங்களுடைய திறமைகளை நீங்க பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. அதனால இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களுக்கு உங்களது திறமைகளை செய்து காட்டி மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஒரு அதிசயமாக உங்களை பார்க்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் சிறந்த ஒரு செல்வாக்கை பெற முடியும். உங்களது திறமைகளை நீங்கள் விவேகமாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் ஐந்தாம் இடத்தில் உள்ள குரு ராசியை பார்க்கறதுங்க. உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல ஆற்றல் எனர்ஜி இன்னைக்கு கிடைக்குங்க. நீங்க எவ்வளவுதான் சுத்தினாலும் சரி, எவ்வளவுதான் ஒர்க் பண்ணாலும் சரி, இன்னைக்கு அவ்வளவு சீக்கிரம் டயர்ட் ஆக மாட்டீங்க. மனசுல உற்சாகம், ஒரு ஆனந்தம் இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு பூஸ்டா உங்களுக்கு இன்றைக்கு இன்றைய தினத்தை உங்களை சோர்வை போக்கக்கூடியது அமையுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் ஒரு ஆனந்தம் பெருகக்கூடிய வகையில் நீங்கள் விவேகத்துடன் நடைபெற்றால் அனைத்து காரியங்களிலும் சிறப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ஒயிட்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில காரியங்களை உங்களை விட்டு சில வாய்ப்புகளை வந்து தள்ளி போயிருந்ததுன்னு வைங்களேன், ரொம்ப டிலே ஆகிட்டே இருந்தது அப்படின்னா அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மாணவர்களுக்கு கல்வி வாய்ப்பாக இருக்கலாம், பிஸ்னஸ் பீப்புளுக்கு சில ஆப்பர்ச்சுனிட்டிஸாக இருக்கலாம், வியாபாரத்தில் முக்கியமான சில ஒப்பந்தங்கள் சம்பந்தமாக இருக்கலாம். எனவே இன்னைக்கு ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கான ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுங்க. இன்னைக்கு உங்களது இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். ஏற்கனவே சொன்னபடி கணவன் மனைவியிடையே வரு மனசில் உள்ள வருத்தங்கள் அகன்று ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் கடந்த காலத்தை பற்றி நீங்கள் சற்று ரிவைண்ட் பண்ணி பார்ப்பீங்க. அதன் மூலமாக உங்களது மனசுல சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் நிதானித்து செயல்பட்டால் அனைத்து வகையிலும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அருமையான தினமாக கண்டிப்பாக அமையப்பெற வாய்ப்புகள் இருக்குங்க.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா இப்பவே பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில அலைச்சல்கள் இருக்கலாங்க. எளிதில் சீக்கிரமா முடியும் நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த சில காரியங்களுக்கு சில அலைச்சல்கள் மூலமாக தான் அது நிறைவேற வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்களது காரியங்கள்ல நல்ல வெற்றிகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு டயர்ட்னஸே இருக்காதுங்க. நல்ல ஒரு ஆனந்தமான நாளாவே கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு ரொம்ப நாளாக இழுத்துட்டு தள்ளி போயிட்டு இருந்தது அப்படின்னா, டிலே ஆகிட்டே இருந்தது அப்படின்னா அது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் பெருகுங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இன்னைக்கு எங்க போனாலும் கூடுங்க. இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு உங்களுடைய பழக்க வழக்கங்கள் நிறைந்த உங்களது நட்புறவு அல்லது உங்களது உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையை கண்டிப்பா இன்னைக்கு அமைப்பெற வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய சில கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பெருகக்கூடிய, அதன் மூலமாக குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, நிதானம் ஆகியவை மேலோங்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு பழைய விஷயங்களை நீங்க நினைவு கூர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சில முக்கியமான நினைவுகள் இன்றைய தினம் உங்களோட மனசுல சில மாற்றங்களை உருவாக்கக்கூடியது அமையுங்க. நிதானமா யோசிச்சு அனைத்து காரியங்களும் செய்யுங்க. கண்டிப்பா நீங்க மேற்கொள்ளும் அனைத்து காரியங்களிலும் சக்சஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எனவே உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.